குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தேதி 3/6/2024. என்னுடைய நிலத்தில் தான் பூங்கார் நடவு நட்ட நிலத்தில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நேர் நேராக பத்தி பத்தியாக வரிசை வரிசையாக இருக்கும். எந்த பக்கத்துலேருந்து பார்த்தாலும் நேர் நேராகவே தெரியும். சரியா? இப்படி பார்த்தீங்கன்னாலும் நேராக தெரியும். இப்படி மூளை வட்டத்தில் பார்த்தீங்கன்னாலும் நேர் நேராக தூரத்தில் பாருங்கள், நேர் நேராக வரி வரியாக தெரியும். சரியா? சரி, இந்த நடவு நட்ட பிறகு இந்த வயல் வரப்பை பற்றின பேச்சு இது. இருந்தாலும் நிலத்தை சொல்லணுங்கிறதுக்காக இந்த வரப்பு வந்து இதை பாருங்கள், நெடுக்க இருக்குது பாருங்கள். வரப்பு குட்டி குட்டி வரப்பாக இருக்குது பாருங்கள் நெடுக்க. இதுதான் இங்கே உள்ள வரப்பு. இங்கே மட்டும் எப்படி இவ்வளோ பெரிய வரப்பு வந்ததுன்னா நானே போட்டது தான். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் இதுலேருந்து நான் சொல்லியிருக்கேன், பாறையை மண்வெட்டியுமே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பல ஆண்டுகள் உருவாக்குனது. பக்கத்து நிலத்துக்காரங்க வந்து வெட்டுவாங்க. இப்போவும் பாருங்கள் வெட்டிகிட்டு இருக்காங்க, நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ என்ன செய்வாங்க, கொஞ்சம் பயந்துக்கிட்டு ரொம்ப வெட்டாத மாதிரி வெட்டுவாங்க. ஆனால் கொஞ்சம் வெட்டி தான் போடுவாங்க. அவங்க சேர்த்து வைக்கவே மாட்டாங்க, இந்த பக்கத்தில் சேர்க்க மாட்டாங்க. இவங்க எவ்வளவு வெட்டினாலும் பரவாயில்லைங்கிற ஒரு எனக்கு லாபம் வேணுங்கிறதுக்காக போட்டது தான் அந்த வரப்பு. இந்த மாதிரி நானே நிறைய மண் எடுத்து கொட்டி கொட்டி அவங்க எவ்வளோ வெட்டிட்டு வந்துடுவாங்க வாழ்நாளில் அப்படின்னு ஒரு எவ்வளோ வேணாலும் வெட்டுட்டோம் அப்படின்னு சகிப்புத்தன்மையோடு போட்டது. ஒன்றும் ரொம்ப வெட்டியிருக்க மாட்டாங்க, ஒரு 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 அடி 2 அடி உள்ளே வந்திருக்கலாம், அவ்வளோதான். அது இருக்கட்டும். இந்த மாதிரி வரப்பு போட்டதால் என்ன லாபம்னா, பயந்துக்கிட்டு போடாமல் இருந்திருந்தேன்னா இதுலேருந்து இவ்வளோ லாபத்தை எடுத்துருக்க முடியாது. நீங்கள் பார்த்த 29.5 கிலோ ஒரே ஒரு செடியில் முளைச்ச கிழங்கு நம்ம பார்த்தோம், வெற்றிலை வள்ளி கிழங்கு. 9 கிலோ சேனைக்கிழங்கு பார்த்தோம். இவ்வளவு இந்த வரப்பில் தாங்க விளைஞ்சுது. அதுவும் 10 மத்தத்துக்கு கோடையில் என்கிட்ட கிடைக்கிற கொஞ்சோண்டு குப்பையை கொண்டு வந்து இந்த வரப்போட சரிவுகளில் போட்டுருவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி சரிவில் போட்டு கோடையில் இந்த மண்ணை என்ன செஞ்சுட்டேன், புரட்டிட்டேன். அதாவது ஒரு 4 ஆள் ஆச்சுங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்ரு அல்லது 100 மீட்ரு இருக்கலாம். 100 மீட்ரு 300 அடி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு 200 அடி இருக்கும். சுத்தமாக கடப்பாறையால் வயல் மட்டத்துக்கு அப்படியே உடச்சி பாதி வரப்பு. ஏன்னா இந்த பக்கம் வரப்பை சுத்தமாக எடுத்தால் சத்தம் போடுவாங்கள்ல, எதுக்கு வரப்பையே எடுத்துகிட்டு திருப்பி போட்டோன்னா நான் நவுத்திட்டு வந்துவாங்க. அதனால் பாதி வரப்பை வச்சுட்டு பாதி வரப்பை மட்டும் பாறையால் கடப்பாறையால் தோண்டி போட்டுட்டு இது நெடுக்க இப்போ என்ன செஞ்சுட்டேன், கிழங்க புதைச்சிருக்கிறேன். கருணை சேனை இதெல்லாம் புதைச்சிருக்கிறேன். இதுக்கு தண்ணியே பாய்ச்ச வேணாம். மேலே அந்த குப்பை கிடந்து பார்த்தீங்களா, ஒரு 2 வண்டி, அதில் ஒரு ட்ரெய்லர் அளவு இதில் கொட்டி மேலே விசிறி விட்டோம், அவ்வளோதான். இந்த மாதிரி கொட்டி விட்டதால் என்னாச்சு, இப்போ பாருங்க, இதை கிளறி விடாததுனால இந்த பாதி வரப்பில் எவ்வளோ புல் முளைச்சிட்டு பாருங்க. இதை கோடையில் கிளறி விட்டதால் புல் இன்னும் முளைக்கவே இல்லை. அதுக்குள்ளே கரணை சேனையெல்லாம் முளைச்சி வந்துடும். இந்த ஆண்டு இதோட மகசூலை பார்ப்போம். நிச்சயமாக இந்த வயலில் நெல் எவ்வளோ விளையுதோ அதை விட இது பல மடங்கு விளையும், பல மடங்கு பணத்துக்கே விளையும். இதுக்கு ஆகிற உழைப்பு என்னன்னு கேட்குறீங்க, ஒன்றும் இல்லை. அந்த வரப்போ கோடையில் வெட்டி போட்டிருக்கோம். அதனால் புல் வேரெல்லாம் கூட செத்துட்டு பாருங்கள், புல் வேரெல்லாம் கூட செத்துடும். ஏன்னா அப்படி சித்திரை வெயிலில் காஞ்சாலும் எருவாயிரும், நனைஞ்சாலும் எருவாயிரும். இந்த பிள்ளையார் அப்படி தான் சொல்லுவாராம். எல்லோரும் ஏன் பிள்ளையார நீ மட்டும் இழைக்காமல் இருக்க, ஊரில் நாட்டில் பஞ்சம் வந்து அவன் இப்படி இருக்கான், நீ மட்டும் எப்படி தொப்பையும் துறையுமா இருக்கேன்னு கேட்டதுக்கு, எனக்கு காஞ்சாலும் கொழுக்கட்டை பேஞ்சாலும் கொழுக்கட்டை, நான் கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டே இருக்கேன் அப்படிம்பாராம். எப்படியா காஞ்சாலும் கொழுக்கட்டைன்னா அந்த மண்பாண்டம் செய்கிறவர் என்ன செய்வார், வானத்தில் மேகம் கேட்டால் பிள்ளையார பிள்ளையார மழை கிழ பெய்யக்கூடாது, அதனால் நீ மழை பெய்யாமல் இருந்தால் உனக்கு கொழுக்கட்டைன்னு சொல்லுவாராம். சரியா? அடுத்தது நெல் விதை விடுற விவசாயம் என்ன செய்வான், நெல் விதை அப்போ தான் முளைச்சி வருது, மழை பெஞ்சுன்னா அழுகி போயிடும், பகையில் மாட்டிக்கும். அதனால் இது நெல் வயலில் பயிர் கருகி போகும்போது அவன் என்ன செய்வான், பேஞ்சுதுன்னா அவனுக்கு கொழுக்கட்டை சுடுறேன்னு சொல்லுவானான் அவன். ஆக மழை பெஞ்சதுனாலும் கொழுக்கட்டை கிடைக்கும் அவருக்கு, வெய்ய அடித்தாலும் கொழுக்கட்டை கிடைக்கும். ரெண்டில் ஏதோ ஒன்று நடக்கும், அதனால் இழைக்க மாட்டார். அது மாதிரி நம்ம விவசாயம் அதை விட மேலேங்க, பிள்ளையாரோட மேலே. காஞ்சதுனாலும் உரம், நனைஞ்சாலும் உரம். நனைஞ்சதுன்னா வரப்புகளை உயரமாக போட்டோம்னா இதில் முளைக்கிற புல் பூண்டுகள், இதுக்குள்ளே வர்ற மண்புழுக்கள், அது இது எல்லாம் உண்டாகி இது வந்து மிக அற்புதமாக தானே வளர்ந்து செத்து மக்கி உரமாக போகும். 4 அடி உயரம் வரப்பில் எவ்வளோ புல் முளைக்குன்னு பாருங்கள், ரொம்ப வேகமாக முளைக்கும். நம்ம வேணுங்கிறத மாட்டுக்கு அறுத்துருவோம், மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் மக்கி போகும். பிளாஸ்டிக்கு கூட மக்கிக்கிட்டே இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய பிளாஸ்டிக் தூளை பார்க்குறீங்க. இதெல்லாம் போட்டு தானாகவே மக்கிட்டு இருக்கிறது. பிளாஸ்டிக் மூடி, பாட்டில் மூடியிலேருந்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கோம் பாருங்கள். இதில் நாங்கள் அதுக்கு அஞ்சறதே கிடையாது. இது பாருங்க, இதெல்லாம் பல 1-2 ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்டது. இதெல்லாம் பாருங்கள், இதை பாருங்க. அப்படியே இன்னும் கொஞ்ச நாளில் இது வந்து இதை பாருங்க, சின்ன தூள் தூளாக தெரியுது பாருங்கள், செதஞ்சிருச்சு எல்லாம் தானாகவே. இதை பாருங்க, பிளாஸ்டிக் மூடி கிடக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் அதுவும் செரிச்சிடும். நெடுக்க நிறைய பிளாஸ்டிக்கை நீங்கள் பார்க்க முடியும். எல்லாம் மக்கிடும், சரிவில் இருக்கிறதுனால மக்கிடும் சுலபமாக. அதே போல் இதில் நீங்கள் உரமாக தண்ணியே பாய்ச்ச வேணாம். குப்பை இருக்குது, ஈரம் இருக்குது வயலில், போதுங்கிற அளவு வயல் நெடுக்க ஈரம் இருக்குது, அப்படியே அதிலே கிளம்பிடும். களை வெட்டுறதில்ல, தண்ணி பாய்ச்சறதில்ல, விதைச்சா அடுத்தது அறுவடை தாங்க. எப்படியும் இந்த ஆண்டு சேனக்கிழங்கு விற்கல நாங்கள். ஏன்னாக்கா அவ்வளவும் விதையாகவே போட்டுட்டோம். திருப்பியும் இந்த முளைச்சி வருது பாருங்கள், வந்துட்டு இருக்கு பாருங்கள், எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். இதோ பாருங்கள், இதோ வருது பாருங்கள். இனிமேல் இது பாட்டுக்கு முளைச்சி வரும், அப்பாட்டுக்கு கிழங்கு விட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. இந்த வயலில் இருக்கிற ஈரமே இதில் ஏறிக்கும், தானாகவே ஏறிக்கும். தண்ணியை பாய்ச்சவே வேண்டாம். தோண்டிட்டு வச்சுட்டோம், அடுத்தது அறுவடை தான். சரியா? இந்த மாதிரி கோடையில் நல்லா கோடையில் ஒரு 4 நாள் உழைப்பு தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இதுக்கு மேலே கொட்டியிருக்கிற குப்பை அப்படியே நனைய நனைய உள்ளே போயிடும். இதை இருக்க பாருங்கள், மேலே நெடுக்க தெரியுது பாருங்கள் குப்பை, இதோ தெரியுது பாருங்கள். அப்படியே இந்த மேலே இருக்குது கொட்டியிருக்கோம் நெடுக்கிலும். இது என்ன செய்யும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நெடுக்க கரைஞ்சி இறங்கிட்டே இருக்கும். நெடுக்க அந்த அந்த ரெண்டுக்கும் இடையில நட்டிருக்கும் சேனக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு. அதாவது வயலில் தண்ணி நிற்கிது, மேலே வரப்போட வச்சு ரெண்டுக்கும் இடையில நெடுக்க பதியம் போட்டிருக்கோம். அதை வந்துருக்கு பாருங்கள், நெடுக்க இன்னும் முளைக்கும். போட்டுட்டு போயிட்டோம், அவ்வளோதான். சரியா? வந்துகிட்டே இருக்கும், அப்படியே தானாக விளைஞ்சி அப்புறமா நம்ம அறுவடை பண்ணிப்போம். எப்போ தை மாதம் கொடி காஞ்சிரும், அப்போ அறுவடை பண்ணுவோம். வருது பாருங்கள், குருத்தாக வருது பாருங்கள்.
நெடுக்க முளைக்கும், இன்னுமே தான் முளைக்கும். அதே போல் அந்த 29.5 கிலோ விளைஞ்ச கிழங்கு கொடி, காஞ்சி போன கொடி இது. மீண்டும் அந்த எந்த இடத்துல கிழங்கு தோண்டுறோமோ அதிலேயே கொண்டு வந்து ஒரு விதை ஒரு அரை கிலோ அவ்வளோதான். இதை திரும்பி கிளம்புது, திருப்பியும் கிழங்கு. சரி, அதோ பாருங்க இது. அப்புறம் வெண்டி, கத்திரி, கொத்தவரை எல்லாம் நெடுக்க இதில் அப்படியே ஊனிட்டா போதும், அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். வருது பாருங்க. நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது வலிக்காமல், அதாவது ஒரு ஏதோ 4 நாளைக்கு உழைச்சா அது 40 நாளைக்கு உழைச்சது மாதிரி அந்த வேலை தானாக நடக்கணும். இதே நம்ம புல்லை முளைக்க வச்சு அறுக்கிறோன்னு வைங்களேன், ஈரமாக இருக்கிற தரையில் அவ்வளோ ஈஸியாக நீங்கள் புல் வேறெல்லாம் காய வைக்க முடியாது. அறுக்க அறுக்க முளைக்கும். அப்படியே வெட்டி போட்டாலும் ஈரமண்ணில் வேர் செத்தே போகாது, திருப்பியும் முளைக்கும். கோடையில் நல்லா காஞ்சி கிடக்கும்போது தரை மட்டத்துக்கு தோண்டி போட்டோன்னு வைங்க, உடச்சி விட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், புல் வேர்லாம் செத்துரும். நெடுக்க பாருங்கள், இந்த மழை பெஞ்சு இஞ்சி எவ்வளோ புல் முளைச்சிருக்கு பாருங்களேன், எவ்வளோ பசேல்னு முளைச்சிருக்கு. இந்த பக்கத்தில் முளைக்கவே இல்லை. ஏன்? புல் வேர்லாம் செத்துட்டு திருப்பி உண்டாகும். அது இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் அதுக்குள்ளே நம்ம போட்டுருக்கிற செடியெல்லாம் மேலே வந்துடும். அதை பாருங்கள், வெற்றிலை வெள்ளி கிழங்கு கொடி எப்படி வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப வேகமாக. இன்னும் ஒரு 10 நாளில் இது மரத்துக்கு போய் ஏறிடும். சரி, அதை பாருங்கள், சேனக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சேனக்கிழங்கு இதை வந்துட்டு இருக்கு பாருங்கள், குருத்து வருது பாருங்கள். சரியா? இதை மாதிரி ஒரு எளிமையாக சும்மா ஒரு 4 நாளைக்கு வேலை செய்கிறோம், அவ்வளோதான். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோ வந்ததுன்னா கூட கிலோ 40 ரூபாய்க்கு விற்றீங்கன்னா கூட எவ்வளோ ஆச்சு? 4000 ரூபாய் ஆச்சு. 200 கிலோ வந்தால் 8000 ரூபாய் ஆச்சு. 40 ரூபாய்க்கு விற்றா இல்லை, 80 ரூபாயும் விற்கிது, 100 ரூபாயும் விற்கிது, 120 ரூபாயும் விற்கிது இல்லையா? அது நம்ம நீங்கள் இந்த மாதிரி முறையில் பயிர் பண்ணி பாருங்கள், அது அப்படி சுவையோடு இருக்கும். சரியா? மரங்கட்டின இடத்துல 2 கிழங்கு விதை இதை போட்டிருக்கோம், மரத்துக்கு நேரு அப்படியே இந்த வேப்ப மரத்தில் ஏறிடும். அது பாருங்கள், அங்கே நெடுக்க உள்ள அந்த அந்த மரத்தில் போட்டிருக்கிறோம், மரத்துக்கு கீழே கொடி கிளம்புது, அது கிளம்புது பாருங்க, அப்படியே அந்த மரத்தில் ஏறிக்கும் போது மரம் தான் பந்தல், செலவு இல்லாத பந்தல். இப்படி தாங்க வேளாண்மைங்கிறது வலிக்கவே கூடாதுங்க. எப்பயோ ஓய்வு நாளில் ஒரு 4 நாளைக்கு வேலை செஞ்சுருக்கேன், அந்த வரப்பை புரட்டி போட ஒரு 4 நாள் ஆச்சு. ஆனால் 4 ஆள் இதுக்கு பணம் கணக்கு பண்ணால் கூட ஒரு 2800 ரூபா 3000 ஆயிருக்கும். இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும் ஆயிருக்கும், அவ்வளோதான் வருமானமோ வருமானம். அப்படியே வயலில் இருக்கிற ஈரத்துலேயே அது பாட்டுக்கு கிளம்பிடும். இது வந்து மானாவாரி நிலமாக இருந்தாலும் வரப்போட சரிவுங்கிறது ரொம்ப அற்புதமாக நம்ம பயன்படுத்த முடியும். இதுலேயே தட்டைப்பயிர் போடலாம், வெண்டைக்காய் போடலாம், கத்திரி போடலாம், கொத்தவரை போடலாம், எல்லாம் போடலாம். சரியா? இந்த கோடையில் ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சி அழித்த வாழையெல்லாம் இப்போ தான் வீர் கொண்டு திருப்பி துளிர் வருது. இப்போ இன்னமும் அது பாட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடும். சரியா? இந்த உங்களோட பகிரணும் அப்படின்னு விரும்பினா கோடையில் செய்கிற வேலை, தைப்புழுதி தங்க கட்டி, சித்திரை புழுதி பத்தரை மாற்று தங்கம். கோடையில் இந்த கருணை சாணையை வெட்டணும் பாருங்க, அப்படியே அதோட தோட்டி காய போட்டோம், வேற ஒன்றும் இல்லை. இதுக்காக தனியாக இல்லை, கருணை கிழங்கு சேனக்கிழங்கு எடுத்துக்கிட்டோம், அதோட உடச்சி காய வச்சோம்.
முத முத போடும்போது தான் நீங்கள் உடச்சி காய வைக்கணும். அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு இந்த கிழங்கு எடுத்துக்கிட்டு அப்படியே உடச்சி வயலில் தள்ளி விட்டிங்கன்னா அது பாட்டுக்கு கோடையில் காஞ்சிட்டு கிடக்கும். அப்படியே தண்ணி வந்ததும் நடவு நடும்போது அப்படியே சேர்த்து விட்டலாம் அந்த மண்ணை. அதோட குப்பையும் கொஞ்சம் சேர்த்து விட்டிங்கன்னா சரியாச்சு. அற்புதமான படுகைங்க, உரப்படுக்கை, மண் படுக்கை, புழுதி, அப்படி புழுதி. சரியா? அந்த தொடி புழுதி கக்ஷா உனக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி புரட்டி போட்டு காய வச்ச மண் இது. வரும் பாருங்க, செடி வரும், எடுப்போம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி. எளிமையான முறையில் கற்றுக்கிறது எப்படி அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறேன். ஒரு 4 நாள் 5 நாள் உழைப்பு. அதுக்கு நீங்கள் 1000 ரூபா வச்சிங்கன்னா கூட 5000 ரூபா, ஆனால் அதில் 10,000 ரூபா எடுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கணும். அதற்கான ஒரு சிறு உத்தி இது. தொடர்ந்து பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.